திருநெல்வேலியில் இருந்து தென்காசி போற ரோட்டை நாலு வழிச்சாலையா இப்ப மாத்திருக்காங்க. அப்படியே பளிங்கு மாதிரி போட்டிருக்காங்க, கண்ணாடி மாதிரி போட்டிருக்காங்க, துபாய் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. ரோட்டை பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல, கிளீனா இருக்கு. இப்ப பாவூர் சத்திரத்துலயும் ஆரம்பத்துல ஒரு சின்ன பாலம் வேலை நடக்கு. அது முடிஞ்ச உடனே ரோடு 100% வேலை முடிஞ்ச மாதிரி. இன்னும் இந்த பக்கம்லாம் செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. இது ரூபா வாங்கிட்டு விடுவாங்க பாருங்க, அந்த செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. இப்ப எனக்கு இந்த ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, ரோட்ல அந்த பக்கம் இந்த பக்கமும் முத வந்து மரங்கள் நிறைய நின்னுச்சு. இப்ப மரங்கள்லாம் வெட்டிட்டு புடுங்கி நடையும் செஞ்சாங்க, நிறைய பட்டும் செஞ்சுட்டு. இப்ப ரோட்ல அந்த பக்கம் இந்த பக்கமும் திருநெல்வேலி வர வழியில பார்த்தா நிறைய பொட்டை காடா தான் தெரியுது. மரங்கள்லாம் பட்டு தண்ணி ஊத்த ஆள் இல்லாம அப்படியே பட்டு போய் நிக்கி. கொஞ்சம் அரசாங்கம் இந்த ரோட்டுக்கு சம்பந்தப்பட்ட அந்தந்த பஞ்சாயத்துல கொஞ்சம் பேசி கொஞ்சம் மரத்துகளுக்கு தண்ணி ஊத்த சொல்லுங்க. மரங்கன்னு புதுசா வச்சு தண்ணி ஊத்த சொல்லுங்க. மரங்கள் ரோட்டு அந்த பக்கம் இந்த பக்கமும் பசுமையா இருக்கட்டும். இப்ப திருச்செந்தூர் போற ரோட்டெல்லாம் பாருங்க, அப்படியே பச்சை பச்சேன்னு இருக்கும். அதே மாதிரி ஆக்க சொல்லுங்க தயவு செய்து. முதல்ல மரத்துக்கு இன்னைக்கு நிழலுக்கு ஒதுங்கிறது கூட மரத்து நிழல பார்ப்போம். இப்ப மரமே இல்ல, மரத்துக்கு ஒதுங்க நிழலே இல்ல. இப்ப இந்த மாரத்து சைடுல பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கமும் பொட்டை காடா தான் கிடக்கு. அரசாங்கம் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க. அது போக ரோடை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கிளீனா இருக்கும். ரோட்டு நடத்த அரளிமரத்துக்கு அழகு, அது ஒரு லெவலா இருக்கு, நல்லா தான் இருக்கு. ரோட்ல போறவங்க பார்த்து நிதானமா போங்க. மாடு அந்த பக்கம் இந்த பக்கம் மேயுது, எப்போ உள்ள வருதுன்னு தெரியும் சொல்ல முடியாது. அதனால பைக்ல போறவங்க கார்ல போறவங்க ஜாக்கிரதையா போங்க, பாதுகாப்பா போங்க. அரசாங்கம் இந்த மரக்கன்று வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ணுங்க.